அண்மைச் செய்தி வெளியாக இருக்கிறது. பெகல்காம் தாக்குதலில் படுகாயமடைந்த சென்னை மருத்துவரின் உடல் சீராக உள்ளதாக எய்ம்ஸ் மருத்துவமனை தகவல் வெளியிட்டிருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையை சேர்ந்த மருத்துவர் பெகல்காம் தாக்குதலில் படுகாயமடைந்த நிலையில் அங்கிருந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். எய்ம்ஸ் மருத்துவமனையில் உள்ள அவர் தற்பொழுது சீராக உடல்நிலை அவரது உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலில் சென்னை நொளம்பூரைச் சேர்ந்த மருத்துவர் பரமேஸ்வரன் படுகாயமடைந்து தற்பொழுது எய்ம்ஸ் மருத்துவமனையில் இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், பெகல்காம் தாக்குதலில் காயமடைந்த சென்னை மருத்துவர் உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
சண்முகவேல், ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பகல்காம் மாவட்டத்துல பைசரன் புல்வெளியில பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருந்தாங்க. இதுல பதினேழு பேர் படுகாயங்கள் மற்றும் காயங்களோடு ஜம்மு மற்றும் ஸ்ரீநகர்ல இருக்கக்கூடிய வெவ்வேறு மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டாங்க. அதுல இரண்டு பேர் தமிழர். ஒருவருடைய உடல்நிலை வந்து ஜம்மு ஸ்ரீநகர்லேயே அவருடைய உடல்நிலை சீராகிவிட்டது. ஆனால் மற்றொருவரான குறிப்பா சென்னை நொளம்பூர் பகுதியை சேர்ந்த முப்பத்தி ஓரா வயதான மருத்துவர் பரமேஸ்வரன் அவருடைய உடல்நிலை வந்து தீவிர சிகிச்சை பிரிவுல வந்து இருந்த நிலையில அவர் டெல்லி அழைத்து வரப்பட்டு அவர் எய்ம்ஸ் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நேற்றைய தினம் ஸ்ரீநகர்ல இருந்து ஏர் ஆம்புலன்ஸ் மூலமாக டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்திற்கு அவர் அழைத்து வரப்பட்டு அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு எய்ம்ஸ் மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில தான் மருத்துவர்கள் தரப்பு வந்து அவருடைய உடல்நிலை குறித்தான விவரங்களை வழங்கியிருக்காங்க. அதுல அவருடைய பரமேஸ்வரனுடைய உடல்நிலை என்பது தற்போது சீராக இருக்கிறது என்றும், இருப்பினும் கூட தொடர்ந்து அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டிருக்கிறார். மருத்துவர்களுடைய இருபத்தி நான்கு மணி நேர கண்காணிப்பில் இருக்கிறார் அப்படின்ற தகவல்களை எய்ம்ஸ் மருத்துவமனை நிர்வாகம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை நொளம்பூரை சேர்ந்த மருத்துவரான முப்பத்தி ஒரு வயதான மருத்துவர் பரமேஸ்வரன் அவருடைய மனைவியுடன் முதலாம் ஆண்டு திருமண நாளை கொண்டாடுவதற்காக ஜம்மு சென்றிருந்தார். அங்கிருந்து அவர் ஸ்ரீநகர் சென்று ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய அந்த துப்பாக்கிச் சூடு நடந்த பைசரன் புல்வெளி பகுதிக்கு சென்றிருந்த போதே பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டுல பரமேஸ்வரனுக்கு வயிற்று பகுதியில கடுமையான காயங்கள் ஏற்பட்டது. அந்த காயங்களை தொடர்ந்து ஜம்முல இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியில் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில மேல் சிகிச்சைக்காக அவர் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டு எய்ம்ஸ் மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில நேற்று அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில இன்று அவருடைய உடல்நிலை குறித்தான விவரங்களை பத்திரிகையாளர் தரப்பு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை நிர்வாகம் தரப்பிலிருந்து கேட்கப்பட்டது போது அவருடைய உடல்நிலை சீராக இருக்கிறது. இருந்தாலும் மருத்துவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் அவரை கண்காணிப்பில் வைத்திருக்கிறார்கள். இப்போதும் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் தான் இருக்கார் அப்படின்ற தகவல்களை எல்லாம் எய்ம்ஸ் மருத்துவமனை நிர்வாகம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.